ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆக்ட்ரஸ் கங்கனாவை ஒரு பர்டிகுலர் போலீஸ் ஓங்கி அரைஞ்சிருக்காங்க. இதுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு cheran. அப்படி என்ன நடந்துச்சு தெரியுமா? வாங்க இதை பற்றின டீட்டெயிலான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாலிவுட் நடிகையான கங்கனா ரணாவத் இப்போ முழுக்க முழுக்க அரசியலில் ஈடுபாடு காட்டிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தலில் பிஜேகே வேட்பாளராக மந்தி அப்படிங்கிற தொகுதியில் களமிறங்கி 74,755 வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல கங்கனா சண்டிகர் விமான நிலையத்துக்கு வந்திருந்தாங்க. அப்போ குல்விந்தர் கவுர் அப்படிங்கிற ஒரு பெண் காவலர் கங்கனாவோட கன்னத்துல ஓங்கி அறைஞ்சிருக்காங்க. ஸோ இது நடந்த உடனே கங்கனா இதை பத்தி ஒரு வீடியோ வெளியிட்டு அந்த போலீஸ் மேல குற்றம் சாட்டியிருந்தாங்க. வேளாண் சட்டங்களை எதிர்த்து போராடின விவசாயிகளை காலிஸ்தான் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி கங்கனா சொல்லியிருந்தாங்க. இந்த ரீசன்னால தான் நான் கங்கனாவை ஓங்கி அரைஞ்சேன் அப்படின்னு சொல்லி குல்விந்தர் கவுர் அப்படிங்கிற அந்த பெண் போலீஸ் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை குறித்து பேசியிருக்கிற தமிழ் இயக்குனரான cheran என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த பெண்மணியோட கோபத்துல நியாயம் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த அடி நடிகைக்கான அடி இல்ல, ஓட்டு போட்ட மக்களுக்கு விழுந்திருக்க அடி. விவசாயிகளை பத்தி பேசியிருக்கிற அந்த பேச்சுக்கு கொஞ்சம் கூட அர்த்தம் புரியாம இந்த நடிகையோட கவர்ச்சிக்கு ஓட்டு போட்ட அந்த மக்களுக்காக விழுந்த அடி. அந்த மக்களுடைய அறியாமையை தான் அந்த பெண் போலீஸ் அடிச்சு கேட்டிருக்காங்க. ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லியிருக்காரு cheran. ஸோ இந்த விஷயம் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதை பற்றினா உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.